ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம எப்போவுமே மாதம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணுவோம். நான், மித்ரன், பிரகேஷ்டி, விமலா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். மித்ரனும் என் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணான். அங்கே வீட்டில் இருக்கிற பழைய இரும்பு வேஸ்ட்டு, பிளாஸ்டிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். என்னென்னா பிளாஸ்டிக்கு எல்லாமே ஒரே இடத்த கும்பலாக நம்ம வேஸ்ட்டை போட்டு வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா எலி வந்து சுற்றி வந்து நோண்டுது. அது இல்லாமல் தண்ணி தேங்கி ஈ கொசு எல்லாமே வரும். பசங்களும் சேர்ந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே வந்து 2 மூட்டை வந்தது, தச்சு வச்சுட்டேன். தச்சு எடுத்துன்னு போயிட்டு வண்டியில் வச்சு சூனாம்பேடுக்கு எடுத்துன்னு போயிட்டு பழைய இரும்பு கடையில் போடலான்னு சொல்லிட்டு நானுமே கிளம்பிட்டேன். போயிட்டு பழைய இரும்பு கடையிலுமே போட்டேன். ஒரு 300 ரூவா கிடச்சிது. போட்டு வந்து திருப்பியும் நானும் விமலாவும் சேர்ந்து இருக்கிற பிளாஸ்டிக் கவர் எல்லாத்தையுமே வந்து பொறுக்கி எடுத்துன்னு போயிட்டு கும்பலாக போட்டு கொளுத்திடுவோம். விமலாவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து பெருக்கி எல்லாத்தையும் கும்பலாக போட்டோம். நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டாவே நாடு சுத்தமாக இருக்கும். ஸோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடும் சரி நாடும் சரி நீட்டாக இருக்கும். Thank you.